गुरुभ्यो नमः नमः शिवाय गुरोर्ब्रह्म गुरोर्विष्णु गुरुदेवो महेश्वरः गुरुसाक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरुवे नमः गुरुवे सर्वलोकानां विषजयभवरोगिनां नितये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमो नमः எல்லாமல்ல குருநாதரை வணங்கி அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொன்னாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராய் சிவாய் நம வேண்டத்தக்கது நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ வேண்டி நீ என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உண்டன் விருப்பம் அன்றோ மணிவாசுக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறார் உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார் நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம் எனக்கு வீடு வேணும் வண்டி வேணும் வாகனம் வேணும் ஆரோக்கியம் வேண்டும் ஆயுள் பாவம் வேண்டும் செல்வம் வேண்டும் பணம் வேண்டும் காசு வேணும் நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம் ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் பார்த்துறியுன்ற அப்போது நாமளாக கேட்டு வாங்குறதை விட சாமியாக கொடுத்தாருன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசுக பெருமான் இந்த குரு பயிற்சி நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு விழா நடைபெறுகிறது இந்த குரு பயிற்சி ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் ஏற்கனவே ஒரு குரு பெயர்ச்சி நம்ம பதிவு போட்டிருக்கிறோம் கண்டிப்பா இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும் ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போறேன் அது உங்க ராசிக்கு நடந்தே தீரும் குறிப்பா தொழில் அமைப்புகள் சிறப்பானதா இருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதா இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது போகுது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது பதவி உயர்வோட நல்ல போஸ்டிங் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் எதை நீங்கள் இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதே போல் திருமண யோகங்கள் குடும்ப ஒற்றுமை அதே போல் கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மா ஊழ்வினை கர்மாவால தோஷங்கள் அந்த மாதிரி கர்ம வினைகளால கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அது பற்றியும் நாம் இப்ப பார்க்க போறோம் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரும் பண வரவு அதிர்ஷ்டம் இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அதே போல் மறைமுகமான பிரச்சனை செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெய்னா சைவினை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கா இல்லையா அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு என்ன இது நடக்கப்போகுது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் பார்க்க போகிறோம் அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய நன்மை மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது இது நாள் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது நீண்ட நாள் கனவுகள் போகுது அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது அதே போல நீண்ட நாள் யுத்தம் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது அதே போல் நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமைக்கிக்கிட்டு இருக்கு உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விட மாட்டேங்குது அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குகின்ற வகையிலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமையப் போகிறது இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த குரு பயிற்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம செய்ய போகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் வேள்வி யாக வேள்வி அற்புதமான முறையில் அதுவும் லட்சத்தி எட்டு அகாவூர்த்தி செய்ய போறோம் நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி போனா நூற்றி எட்டு பண்ணுவோம் ஒரு கோவிலில் பண்ணா ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம் இந்த குரு பயிற்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர் அதே போல் நீங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம் உங்களுடைய கம்பெனி உங்களுடைய கடைகள் உங்களுடைய தொழில் இதெல்லாம் கூட சிறப்பாக அமையத்துக்கு நீங்க பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் அந்த தொடர்பு கொண்டு குரு பயிற்சி யாகத்தில் நீங்க உலகத்தில் எந்த மொழியில இருந்தாலும் சரி எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் அப்ப உங்க தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம் உங்க கம்பெனி நியமாக இருக்கலாம் உங்க ஆபீஸா இருக்கலாம் கடையாக இருக்கலாம் அல்லது உங்க பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம் திருமணத்துக்காக இருக்கலாம் கணவன் மனைவி அந்த ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம் சந்தோஷத்துக்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம் தொழில் நல்லபடியா நடக்கணும் வருமானம் நல்லபடியா வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இப்படி பல பிரார்த்தனைகள் கையெடுத்து இந்த மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள் அந்த முக்கிங்கு கீழே தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்களே விருச்சகராசி என்பர்களே இந்த குரு பயிற்சி அதே அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக உங்களுக்கு நடக்க போகுது காரணம் என்னன்னு இது நாள் வரல உங்களுக்கு குரு பகவான் இருந்தார் உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் எதுவும் நடக்கல நிறைய நன்மைகள் அதாவது நன்மைகள்லாம் எல்லா விஷயமும் கால தாமதம் டிலே ஆகிட்டே இருக்கிறது தள்ளி தள்ளி போல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சௌபாகியங்கள் உங்களுக்கு நடக்க வேண்டிய பாக்கியங்கள் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் பல நன்மைகள் இது எல்லாம் விருச்சக ராசிக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும் உங்க ராசி விருச்சக ராசியானாலும் விருச்சக லக்னமானாலும் ராசிக்கு இரண்டு அஞ்சு கூடிய முழு சுபராக விளங்கக்கூடிய குரு பகவான் அதுவும் குரு செவ்வாய் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட ஒரு சுபரான குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க போகிறார் அப்போ விருச்சக ராசி அன்பர்களே இந்த குரு பயிற்சியால் அதிக அதிக நன்மை பெறக்கூடிய ஒரு ராசியாக நம்முடைய விருச்சக ராசி அன்பர்கள் அமைகிறார்கள் நல்ல யோகம் அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலக போகுது விருச்சகராசி நேயர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு என்ன மாதிரியான துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்கள் விலக போகுது இது ஒரு வளர்ச்சிக்கான காலம் நல்ல முன்னேற்றத்திற்கான காலம் இன்னும் சொல்ல போனால் விருச்சக ராசி என்பர்களே இந்த குரு பயிற்சியிலிருந்தா உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பம் புதிய வாழ்க்கை ஆரம்பம் உங்க தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய நேற்று வரல நீங்க கஷ்டப்பட்டுருக்கலாம் நேற்று வரல நீங்க கஷ்டப்பட்டுருக்கலாம் இருக்கலாம் இந்த விஷயம் நடக்காதுன்னு நீங்க விட்டுட்டு ஆனால் நீங்கள் கைவிட்ட விஷயங்கள் கூட நடந்து விட நடக்கக்கூடிய பல நன்மைகள் உங்களுக்கு இருக்கின்றது எனதருமை உண்மை ராசி நேயர்களே அப்ப ஒரு நல்ல யோகமான குரு பார்க்க போற ராசிக்கு ஏழாவது வீட்டில் வரக்கூடிய குரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி ஏன் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் உச்சம் பெறுகிறார் சூரியன் உச்சம் பெறுகின்ற போது நடக்கின்ற குரு வந்து இருக்கக்கூட இருக்கக்கூடிய ஒரு காலம் குரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு வருஷம் சுத்திக்கிட்டே வருவார் அப்ப திரும்பவும் சூரியன் வந்துட்டே தான் வருஷா வருஷம் மேஷத்துக்கு வந்துடுவார் ஆனா குருவும் சூரியனும் சந்திக்கக்கூடிய அற்புதமான கு ஒரு அற்புதமான கால நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ சூரியன் உச்சம் பெற்று சூரியன் உங்களுக்கு யாரு கர்மகாரகன் பத்தாம் அதிபதி பத்துக்குடி அந்த தர்ம கர்மகாரகன் உச்சம் பெற்று அவரோடு இரண்டு அஞ்சுக்குடிய குரு சம்பந்தப்படுகின்ற பொழுது உண்மையிலேயே ராசி என்பர்களே உலகத்தில் அணிங்கி எந்த மூலையில் இருந்தாலும் உலகத்துல நீங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் அதிர்ஷ்டமான யோகம் நல்ல முன்னேற்றம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல பாஸ் பண்ணிட்டு வா பத்து விஷயம் நினைக்கிறீங்க ஒரு விஷயம் நடந்துடும்ல நடந்த உடனே நீங்களே நம்ப மாட்டீங்க நமக்காக நடந்திருக்கு நம்ம உதவாங்கிற தானே நமக்கு எப்படா நல்லது நடந்தது அந்த மாதிரி வரவேண்டிய பழங்காசுகள் வந்து சேரலாம் விற்பனை அதிகரிக்கலாம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகலாம் டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கலாம் அது அற்புதமான யோகம் உங்களுக்கு அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே அப்போ பரிகார ராசியில் நம்முடைய விருச்சக ராசி உண்டு நிச்சயம் இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என தருமை ராசி நேயர்களே நல்ல யோகமான காலம் நல்ல தனவரவு பணவரவு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் இப்பதான் சாமியை குருவை அவர் கொடுக்குற மூடில் இருக்காரு நல்ல மைண்ட் செட்ல இருக்காரு ஹாப்பியா இருக்காரு இப்ப போனா கையெழுத்து போட்டு சாங்ஷன் பண்ணுவாரு அப்ப நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமா நல்ல யோகங்கள் வேண்டுமா நல்ல அதிர்ஷ்டங்கள் வேண்டுமா நல்ல லாபம் வேண்டுமா நல்ல தனலாபம் வேண்டுமா சஹஸ்ர கோடி தனலாபம் வேண்டுமா பதவிகள் வேண்டுமா பட்டங்கள் வேண்டுமா அந்தஸ்துகள் வேண்டுமா வாழ்க்கையிலே உயர்வுகள் வேண்டுமா நல்ல குடும்ப அமைப்புகள் வேண்டுமா நிம்மதி வேண்டுமா மகிழ்ச்சியான நிலையான சந்தோஷம் வேண்டுமா கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டுமா குழந்தை பாக்கியம் வேண்டுமா திருமண யோகம் வேண்டுமா கடன் சுமையில் இருந்து விடுபட வேண்டுமா ஆயுள் ஆரோக்கியம் வேண்டுமா நோய் நொடிகளில் இருந்து விலக வேண்டுமா இதுதான் அற்புதமான தருணம் இந்த தருணம்ல குரு பயிற்சிக்காக செய்யக்கூடிய அந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் நீங்கள் பங்கு பெறுவது சிறப்பு எனக்கு இது நடக்கணும் சாமி நீங்க உலகத்துல எந்த நாட்டில் வேண்டுமானாலும் நீங்கள் வசிக்கலாம் அங்காங்க இருந்தபடியே யார் யாருக்கு எங்கெங்கிருந்து வேண்டினும் அவரவருக்கு அங்கு இங்கு என்றும் எங்கும் இருந்து அருட்புரியும் அருட்பெரும் ஜோதியாக இந்த குரு பெயர்ச்சிலே குரு பகவான் உங்களுக்கு இருக்கின்றார் விருட்சகராசி நேயர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் கால நேரத்தில் நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் அது எனி பிஸ்னஸ் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம் அரசியலில் உயர்ந்த ஒரு அமைச்சர் பொறுப்பில் கூட நீங்கள் இருக்கலாம் அல்ல அதுக்கு மேலே கூட நீங்கள் இருக்கலாம் நீங்களும் நாலு தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறைகளை பொறுத்தவரையிலே வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே பொறுத்த பொறுத்தவரையில் இந்த அற்புதமான தருணம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தொழிலில் நல்ல சிறப்புகளை தரப்போகுது பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிளிங் அந்த அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் நல்லா ப்ரொடெக்ஷன் ஆகுது சாமி சாமியான சேல்ஸ் ஆகலை மூவ் ஆகவே மாட்டேங்குது இல்லை மூவ் ஆகுது நமக்கு பில் பேமெண்ட்ஸ் வரலை ஏன்னா தொழில் செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது கஷ்டங்கள் இருக்குது தொழில் செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்போ இந்த மாதிரியாக நீங்கள் பிஸ்னஸில் உங்களுக்கு எந்த மாதிரியான தோல்விகள் இருந்தாலும் அல்லது எந்த மாதிரியான கஷ்டங்கள் பிரச்சனைகள் மெயினாக இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுடைய பிஸ்னஸ் வெற்றி பெறும் விருச்சகராசிரியர்கள் தொழில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் டிரான்சாக்ஷன் நல்லபடியாக இருக்கும் கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் குறையும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு லைசன்ஸு சி இந்த மாதிரி எனி ப்ராப்ளம் பிஸ்னஸில் அதாவது எதிரிகளுடைய தொந்தரவு செய்வினை கூட நல்ல பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருந்தது சாமி பிஸ்னஸ் நல்லா டாப்பாக இருந்தது இந்த மாதிரியே டவுன் ஆயிடுச்சு இதெல்லாம் வந்து ரீபிக்கப் பார்க்கக்கூடிய காலம் அவர் நல்ல யோகமான காலம் அதிர்ஷ்டமான காலமாக விருச்சகராசிக்கு அமைகிறது அதே தான் வேலை வாய்ப்பு இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரைகள் விருச்சகராசினியர்களே புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய பிரச்சகராசி என்பர்கள் இப்போட ஏதோ ஒரு புதுசாக ஒரு இது வந்து கண்டுபிடிச்சிருக்கங்களா ஐஎஸ் ஏஐயா ஏதோ சொன்னாங்க நிறைய கால் வருது அதனால் நிறைய ஜாப்லெஸ் வருதுங்க சாமி குறிப்பாக யுஎஸ்ஸு யூகே ஜப்பான் கனடா யூரோப் கண்ட்ரி இதெல்லாம் அந்த ஏஐ கண்டுபிடிச்சதுனால நிறைய ஜாப்லெஸ் வருது அப்போது அதுவும் குறிப்பாக நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தெட்டு வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசுனா அவங்க திரும்பவும் ஜாபுக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களாம் அந்த மாதிரி நிறைய கால்ஸ் வருது இப்போ கிளைண்ட் வராது இப்போ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய கிளைண்ட்ஸ் கூட பக்தர்கள் கூட நம்மிடத்திலே அன்னை வாராகி இடத்திலே வந்து உரிய பரிகாரங்கள் சேர்ந்து வெற்றி பெற்று மீண்டும் ஜாப் கிடைச்சவங்க ஏராளம் அப்போ அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் இப்பதான் சாமி எனக்கு வேலை போச்சு எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவீர்களே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே வேலை கிடைக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் வருமானங்கள் அதிகரிக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும் அதோடு மட்டுமல்ல மீண்டும் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்நாடு வெளிநாடு நான் இங்கே இருப்பனா வெளிநாட்டுக்கு போவேனா இந்த வெளிநாட்டிலே இருப்பேனா நான் அந்த இந்தியாவுக்கு உருவேண்ணா இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும் எனது உரிமை விருச்சகராசி நேயர்களே குடும்ப பிரச்சனைகள் விலகும் கணவன் மனைவியிடையே ஏற்கக்கூடிய பிரச்சனை குடும்ப பெண்களுக்கான பிரச்சனை மாமனார் மாமியார் சுற்றமும் நட்பும் அக்கத்து அக்கம்பக்கத்து வீடுங்க அக்கம்பக்கத்து இடத்துக்காரங்க நிலம்பளத்துக்காருங்க சொந்தக்காரங்க நண்பர்களால் வரக்கூடிய தொந்தரவு பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவு பசங்க சொல்ற பேச்சை கேக்கலாம் மதிக்காமல் இருக்கு அதனால ஒரு அவப்பெயர் ஏற்படுது பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் இன்னும் சொல்லப்போன பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கான அந்த மன கஷ்டங்கள் இன்னும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் அதே போல் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜாமீன் பிரச்சனைகள் சிறை தண்டனைகள் கடன் பிரச்சனைகள் கடன் சுமைகள் வீடு சம்பந்தப்பட்ட இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் வாஸ்து தோஷங்கள் எல்லாத்துக்கும் எது காரணமாக இருக்குன்னா கர்மா நேரம் சரியில்லை நேரங்காலம் சரியில்லை நேரங்காலம் சரியில்லாமல் இருக்கிறது காலதோஷங்கள் மறைமுகமான பிரச்சனை எனக்கு தெரியுமே இல்லை என்னதான் பிரச்சனையே தரல சாமி அது செய்வினை கோளாரா இருக்கும் மாந்திரிக தோஷமா இருக்கும் யார் பண்ணாங்க எப்படி பண்ணாங்க மாந்திரிக தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் வளர்ச்சி தடைபடுகிறதா தொடர்ந்து வளர்ச்சி தடைபடுகிறது இதுதான் காரணம் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உங்களுக்கு கெட்டதெல்லாம் விலக போகுது உங்களை விட்டு கெட்டதெல்லாம் விலக போகுது கெடுதல் எல்லாம் விலக போகுது நன்மைகள் நடக்க போகுது மிக பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகின்றது எனது விருச்சக ராசி நேயர்களே அப்ப இதெல்லாம் உங்க ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் என்ன காரணங்கிறது அழகா எடுத்து சொல்லிடலாம் முன்னேற்ற தடைக்கு எது காரணமா இருக்கு உங்க ஜாதகம் பார்த்தா தெரிஞ்சிடும் அப்ப இந்த குரு பெயர்ச்சியால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மிகப்பெரிய எழுச்சியோடு எழுந்து வரக்கூடிய ஒரு ராசியாக ராசி அமைகிறது ஆகையினாலே அந்த எழுச்சி லாபம் அதிர்ஷ்டம் யோகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் செய்து அந்த குரு பயிற்சியாகத்திலே புக்கி புக்கிங் செய்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் இவர் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்